ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோத்யாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் மாயவரம் கிருஷ்ண சாஸ்திரிகள் அவரை பற்றி பார்க்குறோம். இந்த தகவலை நமக்கு சொன்னவர் அவ வழியில் வந்த எம்ஆர் பாலசுப்ரமணியம் திருச்சிக்கார். அவர் தான் இதை சொல்கிறார். இவர் பெரிய வேத பண்டிதர். யார்? கிருஷ்ண சாஸ்திரிகள். மடத்தில் Periyava அவரை கௌரவம் பண்ணணும்னு பார்க்குறார். ஆனால் ஒரு ராஜ சன்னியாசியாக இருக்கின்ற காரணத்தினால நான் மடத்திற்கு வர்றதுக்கு இல்லை தவறிவிட்டு, ஆனாலும் Periyava அவரை கௌரவம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீ மடத்துக்கு தானே வரலங்கிற, நான் கௌரவம் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு Periyava தீர்மானிச்சுட்டு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு, சில காலத்திற்கு பிறகு Periyava மாயவரத்தில் கேம்ப் இருக்கு. யாத்திரையை வந்து மாயவரத்தில் கேம்ப் இருக்கு. கேம்ப் இருக்கிறப்ப ஒரு நாள் காலங்கார்த்தால் எல்லாம் ஸ்நானம் எல்லாம் முடிச்சுட்டு அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு அப்படியே புறப்பட்டு வர்றார். பரிமள ரங்கநாதர் கோவில் திருமஞ்சன வீதிக்கு வர்றார். இங்கே தானே அவருடைய வீடு இருக்குது. கிருஷ்ணசாஸ்திரிகள் அங்கே தானே கிரகம், அங்கே தான் இருக்குது. அங்கே தான் வேத பாடசாலை, பசங்களுக்கு பாடங்கள்லாம் சொல்லி கொடுக்குறார். இந்த வீட்டுக்கு வந்துட்டு mahaperiyava தனது சிப்பந்திகளோடு இவரை கௌரவம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். என்னென்ன? வெள்ளித்தட்டு, கம்பளி, சால்வை, தட்சணை, வேஷ்டி, புடவை, பழங்கள் எல்லாத்தோடையும் வந்துட்டார். பெரிய வந்துட்டார். வந்துட்டு அவர் வீட்டுக்குள்ளே நுழையிற உள்ள வேத பாராயணம், மந்திரங்கள் பாடம் நடந்துட்டுருக்கு. கணீர்னு அந்த சத்தத்தை கேட்கிற mahaperiyava என்ன பண்ண சட்டுன்னு திண்ணையில் உட்காந்துடுற. ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்துடுற. அந்த காலத்தில் கிராமத்து வீடுகள் பார்த்தோம் அப்படின்னா திண்ணை பெருசாக இருக்கும். ஒரு பெரிய திண்ணை இருக்கும், ஒரு சின்ன திண்ணை இருக்கும்.
அந்த திண்ணெல்லாம் திண்ணை கச்சேரின்னு சொல்லுவாள் அந்த காலத்தில். கிராமத்தில் கிரகாரத்தில் திண்ணை கச்சேரியா அப்படிம்பா, அரட்டை அடிக்கிறது எல்லாம் அந்த திண்ணையில் தான் நடக்கும். அதனால் பெரிய திண்ணை அங்கே உட்காந்துட்டார் Periyava. யாருக்கும் உள்ளே தெரியாது, கிருஷ்ணசாஸ்திரிகளுக்கு தெரியாது. அவர் உள்ள பாடம் நடத்திட்டு இருக்கார். Mahaperiyava உட்காந்து அவர் சொல்கிறத கேட்டுன்னு இருக்கார். அவர் பாடம் சொல்கிறத கேட்டுன்னு இருக்கார். கொஞ்ச நேரம் போன உடனே ஏதோ வாசலில் சில அசைவுகள் தெரிஞ்சு யாரோ ஒருத்தர் வந்து பார்த்து, mahaperiyava உட்காந்துருக்கார், மாயவரத்துக்கு கேம்ப் வந்திருக்காரே, Periyava உங்க பார்த்து திண்ணையில் உட்காந்துருக்கார், இந்த திண்ணையில் உட்காந்துருக்காருன்னு சொன்ன உடனே கிருஷ்ணசாஸ்திரிகள் பதறி அடித்து வாசலில் வர்றார். மகாபெரிவாளை பார்க்குறார், Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். அவருக்கு ஆனந்தம் தாங்க முடியல. ஏன்னா எத்தனையோ பேர் Periyavaளுக்கு அழைப்பு விடுக்கிறார். ஒரு ஊருக்கு Periyava போகிறா அப்படின்னா அங்கே இருக்கிற முக்கியஸ்தர்கள் எல்லாம் Periyava என்னோட கிரகத்துக்கு வரணும், என்னோட கிரகத்தில் உங்கள் பாதம் படியணும் அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் இத்தனை பேர் சொன்னாலுமே Periyava அதை எல்லாரோட அழைப்பையும் ஏற்றுக்கொள்வார்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துக்கும் போவார்னு சொல்ல முடியாது. எங்கே போகணும்னு தோன்றதோ, யாருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளணும்னு முடிவெடுக்கிறாரோ அங்கே தான் போவார். ஆனால் இங்கே பாருங்கோ, கிருஷ்ணசாஸ்திரிகள் இவருடைய இந்த பரிமள ரங்கநாதர் திருமஞ்சன வீதியில் இருக்கிற அவருடைய கிரகத்திற்கு அவருடைய அழைப்பு இல்லாமலேயே mahaperiyava தேடி வந்திருக்கார். எதற்கு? அந்த வேத பண்டிதரை கௌரவம் பண்ணணுங்கிறதுக்கு. சொல்கிறாராம் Periyava, உன்னை கௌரவம் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுக்க சொல்கிறார். எல்லாம் அழகாக செட் பண்ணி கொடுக்குறார். வெள்ளித்தட்டு, கம்பளி, அதெல்லாம் கம்பளியெல்லாம் அந்த காலத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம். இன்னும் என்னென்ன கொடுக்கணுமோ திரவியங்கள் அத்தனையும் எல்லாவற்றையும் வச்சு, பணம் வச்சு, வேஷ்டி புடவை வச்சு, எல்லாத்தையும் வச்சு அவருக்கு Periyava கூட மடத்துலேருந்து வந்த வேத பண்டிதர்கள் மந்திரம் சொல்ல Periyava அவரை ஹானர் பண்ணுறாராம். அந்த மரியாதையை ஏற்றுக்கொண்டு Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணுறாராம். யார்? கிருஷ்ணசாஸ்திரிகள். மகாபெரிவாளுக்கு அப்போத்தான் ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி. இவர் கூப்பிட்டு வரல, அவர் சொன்ன காரணம் கரெக்டான காரணம். நம்ம ஒரு பூர்ண சன்னியாசியாக அவருடைய கிரகத்திற்கே போய் ஏன் மடத்துக்கு வரணும், அவருடைய கிரகத்திற்கே போய் நம்ம இதை பண்ணிட்டு வருமே அப்படின்னு Periyava புறப்பட்டு வந்திருக்கார். ஒரு நல்ல காரியம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் நமக்கு சில மான அவமானங்கள் இருந்தாலும் அவற்றை பொருட்படுத்தக்கூடாது.
ஒரு நல்ல காரியம்ங்கிறது சமூகத்தின் நலன் கருதி செய்யக்கூடிய காரியம். ஒரு வேத பண்டிதரை கௌரவம் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய காரியம். அந்த காரியத்தை செய்கிற போது நம்ம ஒரு வீட்டு திண்ணையில் போய் உட்காந்துருக்கோமே, உள்ள தகவல் சொல்லாமல் நம்ம அவருக்காக காத்து கொண்டிருக்கிறோமே, மகாபிரிவாங்கிற எனக்காக எத்தனை பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் எனது தரிசனத்திற்காக வெளியே நிற்கிறார்கள். mahaperiyava எவ்வளோ பேர் காத்துன்றதா நமக்கு தெரியும். mahaperiyava அதெல்லாம் பொருட்படுத்தலை. நான் உனக்காக காத்துட்டுருக்கேன், உனது கிரகத்தில் உன் வீட்டு திண்ணையில் நான் காத்துட்டுருக்கேன், நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வா, நான் உன்னை கௌரவம் பண்ணணும். நீ வேதத்தை சம்ரக்ஷணம் பண்ணுற, வேதம் பலரை பலரையும் சென்றடைவதற்கு நீ உதவியாக இருக்க, நீ ஒரு வந்து ஒரு கருவியாக இருக்க, உன்னை கௌரவம் பண்ண நான் தேடி வந்திருக்கேன் அப்படின்னு Periyava எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் சலனமும் இல்லாமல் Periyava உட்கார்ந்திருந்து அவர் வருகின்ற வரைக்கும் காத்திருந்து அவரை கௌரவம் பண்ணி அனுப்புகிறார். அப்படின்னு மகாபெரிவாளை வேத நாயகர்னு தானே நம்ம சொல்லணும், வேத நாயகர்னு தானே சொல்லணும். வேதத்தை அந்த அளவுக்கு mahaperiyava பாதுகாத்தார். இதுதான் நமது தேசத்தினுடைய பலம், வேத மந்திரம். இன்னைக்கு பாருங்க, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை நல்ல காரியங்கள் நடக்கின்றன, எத்தனை கோவில் திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. இவை எத்தனைக்கும் என்ன காரணம்? வேதம், வேத மந்திரங்கள், அதுதான் காரணம். அது என்றென்றைக்கும் தழைத்து நிற்க வேண்டும், என்றென்றைக்கும் இருந்துருக்கணும். வேதம் படிப்பவர்கள் வந்துட்டே இருக்கணும். அப்படிலாம் வந்தால் தான் இதெல்லாம் சிறக்கும். நாளைய நிகழ்ச்சியிலும் வேதம் தொடர்பான இன்னொரு அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.